வெங்காயமே உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ வேஸ்ட்டு, உன்னை உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லை, நீயே எக்ஸ்போஸ் ஆகி அவமானப்பட்டுட்டு இருக்க. அண்ணாமலை ஒரு ஆட்டுக்குட்டி, தற்குறி, அமிஞ்சிக்கரையில் ஓட்டுனதாகவும் அது ஒரு பெருசாக ட்ரால் பண்ணி இவ்வளோ தாண்டா அவங்க ரசிகர்கள்லாம் அப்படின்னாங்க. அவங்கெல்லாம் வந்து தவெகவோட தோழர்களோ என் ரசிகர்களாக கூட இருக்க வாய்ப்பு. இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி. திமுக ஒரு போராட்டத்தை எடுக்குது, மாநிலம் ஃபுல்லாக எடுக்குது. உதயநிதி ப்ரோவும் ஸ்டாலின் ப்ரோவும் வந்து போராட்டத்தில் நிற்கிறாங்களா? இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கணும். அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு டெல்லி வரைக்கும் போயிருது. டெல்லி உள்துறை அமைச்சகம் இதை எடுத்து வச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக சம்வேர் அதர் சம் கான்ஸ்பிரசிஸ் ஏதோ ஒன்று இருக்குது.
பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் இந்த வீரர்கள் NSG, SPG போன்ற சிறப்பு பாதுகாப்பு படையில் பணியாற்றிவிட்டு திரும்பியவர்கள்.
அவருக்கு பேர் வந்து அழகான ஒரு பேர். ஏன்னா அவருக்கு வந்து லவ் டேல் கிருஷ்ணமூர்த்தின்னு வச்சிருக்காங்க. அந்த சிவாஜின்ற பேர் எடுத்துருவோம், ஏன்னா அது ஒரு நல்ல நடிகனுக்கான பேர்.
ரொம்பவே வந்து தீவிரமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுகவினுடைய இரண்டாம் கட்ட முகங்கள் கரு பழனியப்பன் அவர்கள், பாக்யராஜ் அவர்கள், போஸ் வெங்கட் அவர்கள்.
அவங்கெல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பே இல்லை, அதுங்கெல்லாம் ஒட்டு. 200 ரூபாய் சொல்லுவாங்க தெரியுமா, ஊ பீஸுன்னு, அதில் வர கேட்டகரி. அவர் சொல்லிட்டு இருக்காரு, 12 வயசுல வந்து எங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞர் அவர்களும் உட்காந்து பேசுறதை கேட்டுட்டு இருந்தாருன்னு. அது நம்புற மாதிரி இருக்கா? பாக்யராஜ் அண்ணன் மேலே மிகப்பெரிய மதிப்புண்டு.
டிஎம்கே காரங்களை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும்.
இந்த வயசுல அவருக்கு இது தேவையில்லை. ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவர் கீழே உதயநிதி இருக்காரு, அவங்க தலைமை. இவர்கள் எல்லாம் குறுநில மன்னர்கள். அவர்கள் பிள்ளையை கொண்டு வராங்க. ஒன்றிய செயலாளர் அவன் பையனை கொண்டு வந்துட்டு இருக்கான். ஒரு வாரிசு அரசியலை.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கும் பிரதர்.
வக்பு சட்டத்துக்கு எதிராக tvk வந்து போராட்டம் நடத்தினாங்க. அது தொடர்பாக வந்து கைதுகள் எல்லாமே நடந்தது. இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்கும்போது எந்த காரணத்துக்காக போராடுறோம் அப்படின்னு தெரியாமலே போராடிட்டு இருக்காங்க டிவிகேவினுடைய தொண்டர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. காரணமே தெரியாமல் இருக்கக்கூடிய போராட்டம் ஏன்?
நேற்றுக்கு வந்து தமிழகம் பூரா வந்து எல்லா தலைநகரங்கள்லையும் மாவட்ட தலைநகர்லையும் போராடி இருக்காங்க. எதுக்கு வந்து போராட்டணும்னு தெரியாமல் யாராவது போராடுவாங்களா? எல்லாரும் வந்து அங்கே நின்று என்ன பேசினாங்க?
வக்பு சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்.
தெரிஞ்சு தானே பேசுகிறாங்க. எதுக்குன்னே தெரியாமல் வந்து போராட்டத்துக்கு இதுன்னு 200 ரூபா குத்து காசை கூட்டுன்ற கூட்டமா? அப்படி கிடையாது. எல்லாருமே மக்களுக்காக, அதாவது வந்து ஒரு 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 நேற்றுக்கு வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க, சட்ட சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் இருக்கும் தவறுகள் எல்லாத்துலேயுமே கரெக்டு, எல்லாமே தவறுன்னு சொல்ல மாட்டோம். சில நன்மைகளும் இருக்கும், சில தீமைகளும் இருக்கும். எது ஜாஸ்தி இருக்குது எது கம்மியாக இருக்குன்னா ரேஷியோவில் பார்ப்பாங்க. எதனால பாதிப்பு? 10 விஷயம் நல்ல விஷயம் இருக்கும், ஒரே ஒரு விஷயம் தப்பான விஷயமா இருக்கும். அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய பாதிப்பு, இந்த 10ஐயும் சேர்த்து பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அதை முன்னெடுத்து பார்க்க வேண்டிய இதுவாக இருக்கும். ப்ரைமரியாக என்னன்னு இருக்குன்னு.
அந்த மாதிரி பார்க்கும்போது நேற்றுக்கு தெரியாமல் என்ன வந்து பார்த்தாங்க, எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சு எல்லோரோட கோஷமும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா திருத்து திருத்து சட்ட பொதுச் செயலாளர் முதற்கொண்டு அந்த இதில் கலந்துட்டு இருக்காரு. முதல் முறையாக நீங்கள் சொன்னீங்கல்ல, வீட்டில் உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது வரைக்கும் ஒரு போராட்டம் பண்ணாங்களா, இவர்களுக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி, எங்களை போல் வந்து மக்களுக்காக நிற்கிறாங்களான்ட்டு. நேற்றுக்கு வந்து நின்ட்டாங்களே. அவர் தானே சொன்னார், நாங்கள்லாம் மக்களுக்காக களத்தில் நின்று அரசியல் பண்ணுறோம், இவங்க என்ன பண்ணுறாங்க?
இதுல
என்னங்க பேச்சு? வந்தா வரலன்னா நாங்கள்லாம் மக்களுக்கு களத்தில் நிற்கிறோம், நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு பேசினீங்கிறீங்க, இடுப்பை கிள்ளி நிற்கிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியுன்றீங்க. வந்து போராடினா எதுக்கு வந்தோன்னே தெரியாமல் போராடுறோன்றீங்க. உங்கள் பிரச்சனை தான் என்ன இப்போ? அதாவது ஒரு ஒரு ஒரே நிலைப்பாடில் நில்லுங்க, தெளிவுபடுத்தணும். நான் அண்ணாமலை புரோ வந்து ஆல்ரெடி வேறு ப்ரெஷரில் இருக்கார், அவர் பதவிகளுக்கான பிரச்சனை இருக்குது. அவர் வேணா சொல்லிப்பார், ஆவுன்னு அடிக்கடி சொல்லுவார், ஏங்க பதவின்றது வந்து ஒரு வெங்காயங்க, உருக்கி இருக்கும், அது தெரியுமே உங்களை, உருக்கி உருக்கி ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியுதே.
வெங்காயம் மாதிரி அப்படின்ற
நாங்கள் சொல்ல, உங்கள் எதிர்கட்சி தான் போட்டு கிளிங்களே கிழிக்கிறாங்களே உங்களை. நம்ம வந்து அவர் ஒரு படித்த மனிதர், நம்ம அவர் மேலே ஒரு மரியாதை இருக்குது.
இல்ல, எதிர்கட்சின்னா யார சொல்றீங்க?
அவர் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ வச்சுக்கோங்களேன், அவர் தான் அது வெங்காயம் போகிறதுங்க, ஒன்றுமே இல்லைதுங்க, உருக்கி உருக்கி ஒன்றும் இருக்காதுன்னாரு. அதை தான் ஏன் நாங்களும் சொல்கிறோம், வெங்காயமே உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ வேஸ்ட்டு, உன்னை உருக்கி உருக்க ஒன்றுமே இல்லை, நீயே எக்ஸ்போஸ் ஆகி அவமானப்பட்டுட்டு இருக்க, அண்ணாமலை ஒரு ஆட்டுக்குட்டி அது இதுன்னு தற்குறி ஆட்டுக்குட்டின்னு இஷ்டத்துக்கு வாயில் வந்து சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஏன் இவ்வளோ ப்ரெஷர் இப்போ? என்னன்னே தெரியாமல் யாராவது ஒருத்தர் வருவாங்களா? அது வர கூட்டம் வேற கூட்டம். அவர் திமுகவையும் தாவேக்காவையும் எப்போவுமே அந்த திமுக எதிர்ப்புலேயே தாவேக்காவையும் யோசிச்சுட்டார் போல. இங்கே வந்தவன்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கான். தெளிவாக நின்று கோஷங்கள் எழுப்பி இது எதற்காக நடக்கிறது, இது மூலமாக என்ன பிரச்சனைன்ற வரைக்கும் தெரிஞ்சு புரிஞ்சு தான் வந்து பேசிட்டு போகிறான்.
ஓகே.
அதில் எல்லாருக்குமா தெரியுமான்றது அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்திருக்கிற போராட்டம் ஒரு சட்டம் ஒன்று ஏற்றியிருக்காங்க. இந்த சட்டத்துக்கு எதிராக நம்ம தலைவர் நிற்கிறாரு, தவெக நிற்கிது, இதை ஏற்றுக்கொள்ளலை இந்த சட்டத்தை. அதாவது திருத்த சட்டத்தை, வெறும் சட்டம் இல்லை, திருத்த அமெண்ட்மெண்ட், திருத்தின சட்டத்தை ஏற்றுக்கல அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சு தான் வந்து நின்று இருக்கான். அதனால் எதுக்கு வந்தானே தெரியாமல் வந்தான்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்கூடிய வாதமாகவே ஃபஸ்ட் இல்லை.
இதுல வந்து டிவிகேவினர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கப்ப அமைஞ்சிக்கரையில வந்து போலீஸ் வந்தப்ப ஓடினாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு செய்தி இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் வந்து பட்டினப்பாக்கத்துல வந்து போராட்டத்திற்கு தடை அப்படின்ட்டு வந்து விதிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளை எப்படி பாக்குறது?
இல்லை, அது பட்டினப்பாக்கத்தில் தாமு அவர்கள், தென்சென்னை தாமு அவர்கள் தான் அதை வந்து முன்னெடுத்து எடுத்தது. அவர் தலைமையில் தான் அந்த அரெஸ்ட்டை நான் பார்த்தேன். அவங்கள அரெஸ்ட் பண்ணதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தேன். அவருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு இந்த இடத்துல தான் பண்ணணும்னு பர்மிஷன் கொடுத்தாங்க வாய்மொழி மூலமாக, ஆனால் இப்போ ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க தெரியலன்றாங்க. அது ஏதாவது ஒரு அந்த காவல்துறைக்கு, இதுதான் காவல்துறை இப்போ தான் தெரியல, அவங்க ஒன்று அப்படி திரிச்சு விட்டு அடுத்தவங்களை மாட்டி விடுற வேலையில் இருப்பாங்கல்ல, ஏதாவது அவங்களுக்கு சாதகமாக்கிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஏதோ ஒரு வேலையாக தான் பார்க்குறேன். ஏன்னா மற்ற எந்த இடத்துலையுமே இல்லை, அங்கே மட்டும்தான் பெருசாக நடந்திருக்கு. அமிஞ்சக்கரையில் ஓட்டுனதாகவும் அது ஒரு பெருசாக ட்ரால் பண்ணி இவ்வளோ தாண்டா அவங்க ரசிகர்கள்லாம் அப்படின்னாங்க. நான் முதல்ல சொல்கிறேன், அவங்கெல்லாம் வந்து தாவேக்காவோட விஜயண்ணாவோட தோழர்களோ என் ரசிகர்களாக கூட இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி. ஏன்னா முதல் முறையாக மக்களுக்காக இவங்க வந்து பிரச்சாரம்ல போராட்டத்துக்கு வந்து மக்கள் கூட நிற்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இறங்கிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இருந்த ஒரே குறைபாடு அது ஒன்று மட்டும்தான். எதிர்கட்சிகளோ மற்ற கட்சிகளோ இவங்களை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாமே என்ன சொல்லிட்டு இருந்துச்சு, இவர்கள் வந்து மக்கள் அரசியல் செய்யலை, மக்களுக்கு ஒரு போராட்டத்தை கூட எடுக்கலை, மக்களுக்காக எதுவுமே பண்ணல, களத்துக்கு வரலன்னு. இனி களத்துக்கு வந்துட்டாங்க. நம்மில் ஒருவரான இஸ்லாமியர் தோழர்களுக்கு இவர்களை ஆதரித்து அந்த போராட்டத்தில் கையில் எடுத்து மக்களுக்கு நிற்கும்போது இதில் நல்ல பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சில தேவையில்லாத, அதாவது எதிர்க்கிற கட்சிகள், ஒரு வன்மமாக செயல்படக்கூடிய சில கட்சிகள் இருக்குல்ல, விஜயண்ணாவையும் தவெகவையும் வைத்து அவர்களே காசை கொடுத்து சும்மா வர வச்சு போலீஸ்க்கு வரும்போது ஓட வச்சது தான் கூட்டம். அப்படி நீங்கள், ஏன்னா விஜயண்ணா சொல்லி வந்தவன் ரிமாண்ட் ஆகி ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறவன் இப்படிலாம் ஓட மாட்டான், பயந்துக்கிட்டு தெரிஞ்சு தான் வருவான். இது வந்து ஒரு திட்டமிட்ட சதியாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து இப்படி பண்ணி நாளைக்கு இதை பேசும் பொருளாக்கி நாளைக்கு ஆமாங்க அவங்க லட்சணத்தை பார்த்தோம் போராட்டத்தை, போலீஸ்காரங்க பயந்து பிடிச்சிட்டு ஓடலையா நீங்கன்னு ஒரு பேசு பொருளாகி தவெகவை ட்ரால் பண்ணுறதுக்காக செஞ்ச இதுதானே தவிர மற்றபடி கண்டிப்பாக எந்த விஜயண்ணா ரசிகர்களாகவும் இல்லை தவெக தோழர்கள் யாருமே செய்ய வாய்ப்பில்லை. அதனால் இனி வரும் காலங்களில் அது ஒன்றும் பண்ண முடியாது, பப்ளிக்காக உள்ளே வந்துடுவாங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி போராட்டத்தை எடுக்கும்போது அந்தந்த மாவட்டத்தில் அந்த தொகுதியில் இருக்கும் நிர்வாகிகள், செயலாளர்கள், பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகள் நம்ம கூட இருக்கிற ஆட்கள் தானா, நம்ம கூட வந்தவர்கள் தானான்றதை பார்த்து பண்ணணும்னு இது வந்து ஒரு சின்ன லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு. அடுத்த முறைலாம் அதை வந்து மாற்றிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன், திருத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். நேற்று வந்து அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு செய்தி வந்தது, மாவட்டம் தோறும் கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்கிறப்ப vijay சார் வந்து வீட்டில் வந்து ஓய்வுல இருந்துகிட்டு இருக்காருன்னு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி எப்படி உண்மையா இல்ல ரூமரா?
அவர் ஷூட்டிங்கில் இருக்காருங்க.
அப்படியா?
இப்போ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். திமுக ஒரு போராட்டத்தை எடுக்குது, அந்த போராட்டத்தை வந்து மாவட்டம் ஃபுல்லாக எடுக்குது, மாநிலம் ஃபுல்லாக எடுக்குது.
ம்
உதயநிதி ப்ரோவும் ஸ்டாலின் ப்ரோவும் வந்து போராட்டத்தில் நிற்கிறாங்களான்னு
ம்
நிற்கிறாங்களான்னு அவசியம் இல்லையே. போராட்டத்தோட களத்தை மட்டும் பாருங்கள், என்ன கருத்துக்கு வந்திருக்காங்க, அந்த கான்டெக்ஸ்ட்டை பாருங்கள், அந்த கண்டென்ட்டை பாருங்கள். அதான் பொதுச்செயலர் வந்து நின்னார், அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? பொருளாளர் அங்கே நின்று இருக்காரு, எல்லாரும் தான் நின்று. ஆதவ் அர்ஜுன் ஊரில் இல்லை, டெல்லி போயிருக்கார் போல், சென்னையில் இல்லை, அதனால் அவர் வரல. பொருளாளர் நின்றுருக்காரு, நிர்மல்குமார் நின்று இருக்காரு, மாநிலத்தில் எல்லாருமே நின்று இருக்கிறாங்க. பொதுச் செயலாளர் ஃபஸ்ட்டு அவர் தானே வந்து நின்னார், அதுக்கு மேலே என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா ஏதாவது ஒரு குத்தம் குறை சொல்லணும், இவ்வளோ நாள் வரலான்ட்டீங்க, இப்போ வந்தாச்சு ஒன்று இதில் ஒன்று வந்தார். ஆனால் அவர் பார்த்தீங்களா பொதுச்செயலாளர் இப்போ பேசும்போது இடது கையை வலது கையை தூக்கி பேசினு இருந்தார். இதுலேருந்தே தெரியலையா அவர் வலதுசாரி அப்படின்னு அடுத்து அப்படி ஒரு கேள்வி கேட்பீங்களா? முட்டாள்தனமாக இருக்குது கேட்குறதெல்லாம்.
உங்களுக்கு தேவை என்ன? பிரச்சனையை, மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க சார். அங்கே இருக்கிற எல்லாருமே vijay முகம் தான் சார். அதுதான் தெளிவாக சொல்லிட்டாரு பொதுச் செயலாளர், 234 தொகுதியிலும் நீங்கள் தான் போட்டியிடுங்கள், உங்கள் முகமாக தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த கட்சியில் எது நடந்தாலும் அவர் தான். அதனால் அது vijay நான் வரணுன்ற அவசியம் இல்லை. அவர் வரலைன்னா கூட நின்று அனைத்து தோழர்களும் அவர் vijay முகத்தை தான் பிரதிபலிக்கிறார்கள், vijay எண்ணத்தை தான் பிரதிபலிக்கிறார்கள். அதனால் இதெல்லாம் வந்து வாடகை வாயர்கள் ஏதோ பேசணுமேனு பேசுகிற ஒரு சப்பக்கட்டு, அதெல்லாம் பெருசாலாம் பேசணுன்ற அவசியம் இல்லை.
ஒய் பிரிவு பாதுகாப்பு நேற்றிலிருந்து வந்து சாருக்கு வந்து vijay சாருக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. யாருனால ஆபத்து?
எதுவும் இருக்குது சார், இல்லாமல் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கணும், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கணும். அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு டெல்லி வரைக்கும் போயிருது. டெல்லி உள்துறை அமைச்சகம் இதை எடுத்து வச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக சம்வேர் அதர் சம் கான்ஸ்பிரசிஸ் ஏதோ ஒன்று இருக்குது அந்த இடத்துல, ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, இல்லாமல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை அவருக்கு புரிய வச்சிருப்பாங்க. vijay அதை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா அது ஜென்ரலாக அவர் ஏற்றுக்கூடிய மனுஷன் இல்லைன்னு தான் நான் முதல்ல பார்த்துட்டு இருந்தேன். பட் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், வரும் காலத்தில் வச்சிருப்பாரா இல்லை இன்னி ஸ்டேஜுக்கு ஏற்றுட்டு இருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி கார்டன்ஸ் நிற்கிறாங்க அவங்க வீட்டு வாசலில். ஸோ ஏற்றுட்டு இருக்காரு அப்படின்னா இந்த பிரச்சனை என்ன, எதனால் கொடுத்தோம், என்ன ஏதுன்றதை கண்டிப்பாக அவருக்கு சொல்லியிருப்பாங்க, சொல்லி புரிய வச்சுருப்பாங்க. மேபி வரும் காலங்களில் அவர் சொல்லலாம், இல்லை வெளில தெரிய வரலாம். என்ன நடக்குன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து திமுகவினுடைய பேச்சாளர்கள் மத்தியில வந்து தவெகவினருக்கு உண்டான விஷயங்கள் ரொம்ப அதிகமா வந்து பேசப்படுது. பொது மேடைகளாக இருக்கட்டும், செய்தியாளர் சந்திப்பராக இருக்கட்டும், நேர்காணல்கள், இந்த மாதிரியான இடங்கள்ல ரொம்பவே வந்து தீவிரமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இரண்டாம் கட்ட முகங்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். திமுகவினுடைய இரண்டாம் கட்ட முகங்கள் கரு பழனியப்பன் அவர்கள், பாக்யராஜ் அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்து போஸ் வெங்கட் அவர்கள்.
ஒரு திருத்தம், அவங்கெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, அவங்கெல்லாம் கட்சியிலே கிடையாது.
ம் ம்
முதல்ல அதை புரிஞ்சுங்க.
திமுகவினுடைய ஆதரவாளர்கள்னு வச்சுக்கலாமா?
அப்படி சொல்லுங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள்னா யாருன்னா சேகர்பாபு அண்ணன், ஆர் ராசா, இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கல்ல, ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள். அவங்கெல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பே இல்லை, அதுங்கெல்லாம் ஒட்டு 200 ரூபாய் சொல்லுவாங்க தெரியுமா, ஊ பீஸுன்னு, அதில் வர கேட்டகிரி.
இப்ப அவங்க பேசின அந்த ஒரு கருத்து இந்த பக்கம் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர் தானே.
நான் வரேன், நீங்கள் சொன்னது பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இப்போ சொன்ன போஸ் வெங்கட் மன்னராட்சி அப்படின்ற அவரே ஒத்துக்கிறாரு.
ம் ம்
நாங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கோம், மன்னராட்சி தான் நடக்குது, வேற என்ன நடக்குது, என்ன வித்தியாசம் சார்?
ம் பட் அதுல ஒரு வித்தியாசம் சொன்னார்ல, 20 வயசுல இருந்து உழைக்கிற ஸ்டாலின் அவர்களும்.
காமெடி பீஸாலாம் பேச, அவர் பேசினதெல்லாம் பர காமெடித்தனமாக இருக்குது. நானும் அந்த அதை கேட்டேன். 18 வயசில் உங்கள் அப்பா வந்து, நீ 15 வயசில் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் அப்பா கதை எழுதிட்டு இருப்பாரு, அதை நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. 18வது வயசில் அவர்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்புலே இல்லை, அவருக்கெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. சேகர்பாபு அண்ணன் சொல்கிறாரா அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம், ஏவா வேலு சொல்கிறாரா நம்ம பதில் சொல்லலாம், இதுக்கெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, இந்த அடுத்த தடவையும் கேட்காதீங்க, இதோட முடிச்சுப்போம் அவங்கள எல்லாத்தையும். அவர் சொல்லிட்டு இருக்காரு, 12 வயசில் வந்து எங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞர் அவர்களும் உட்காந்து பேசுறதை கேட்டுட்டு இருந்தாருன்னாரு. அது நம்புற மாதிரி இருக்கா? ஒரு சீஃப் பிரைம் மினிஸ்டர் வராங்க, புரோட்டோகால் இருக்காது, வரவன் குப்பம் சுப்பெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவர் பேரனா இருந்தாலும் உட்காத்தி வைப்பாங்களா?
என்ன ஏதாவது உளறி கொட்டக்கூடாது, மாடை கிடச்சிச்சுன்றது. எனக்கு இதெல்லாம் எப்படி தெரியுமா தோணுது இவங்க பேசுறது? அவராக இருக்கட்டும், பாக்யராஜ் அண்ணன் மேலே மிகப்பெரிய மதிப்புண்டு. இந்தியாவின் தலை சிறந்த திரைக்கதை எழுத்தாளர் மன்னன்று பேர்.
ஸ்கிரீன் பிளே மன்னன்
இந்த வயசில் அவருக்கு இது தேவையில்லை.
பட் பேசுறாரு.
அவர் இருங்க வரேன் சார், முடிக்கிறேன் சார். நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க சார், அதுக்கு நான் பதில் சொல்லணும் சார். பதில் சொல்ல விடுங்க, அப்புறம் நீங்கள் உருட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் உருட்டுங்க, பிரச்சனை இல்லை எனக்கு.
நானுமா
அவர் யாரோட வாரிசு? கலை வாரிசு பாக்யராஜ் அண்ணன் எம்ஜிஆரோட கலை வாரிசு.
யாரு? எம்ஜிஆர் அவர்கள்னு சொன்னாங்க. ஆனா
எம்ஜிஆர் இருங்க இருங்க
பாகிராஜ் அவர்களே சொல்லியிருக்கிறது என்னன்னா, அவர் அரசியல் வாரிசுன்னு சொன்னாரா கலை வாரிசுன்னு சொன்னாரான்னு எனக்கே தெரியலன்னாரு.
சார், எம்ஜிஆரோட கலை வாரிசு அவர். எம்ஜிஆரே பகிரங்கமாக மேடையில் சொல்லியிருக்காரு. நீங்கள் யாருக்கு போய் நீங்கள் உருட்டிட்டு இருக்கீங்க? யாருக்கு போய் உருட்டிட்டு இருக்கீங்க? அப்போ நீங்கள் உண்மையான எம்ஜிஆர் கலை வாரிசா? கிடையாது. அந்த பதவி நீங்கள் ராஜினாமா பண்ணுங்க. அந்த பதவி இனிமேல் எனக்கு சூட் ஆகாது, இனிமேல் அவர் சூட் ஆகாது. அந்த அவர் வந்து அவர் மேலே வந்து மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவரெல்லாம் விமர்சிக்கிற அளவுக்கு வயதும் இல்லை, தகுதியும் இல்லை. புரியுதுங்களா? எங்கள் அப்பா ஸ்தானம் அவர்லாம். ஆனால் அவர் இனிமேல் இப்படிலாம் பேசாமல் இருக்கிறது நல்லா இருக்குன்றது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த போஸ் வெங்கட்டுக்கெல்லாம் வந்து அவர் ஏதோ வளரி கொட்டிட்டு இருக்காரு. ஏன் மன்னராட்சின்னு சொல்கிறோன்னா, இது வெறும் தலைமையிலே மட்டும் உட்கார்ந்துருக்கிற மன்னராட்சி இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வாரிசு அரசியல் மன்னராட்சியில் தான் இருக்குது. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராஜாக்கள் இருப்பாங்க, ராஜாக்கள் கீழே குறுநில மன்னர் இருப்பாங்க. அந்த குறுநில மன்னர் கப்பம் கட்டிட்டு இருப்பாங்க ராஜாக்கு. பெரிய ராஜா அவர் கீழே உட்காந்துருப்பாங்க. அப்படி தான் ஒரு பாயிண்டிங் இருக்கும். இதுதான் இங்கே நடக்குது. திருச்சியில் யார் இருக்கா?
கே நேரு அவர்கள், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்,
இருங்க, கே என் நேரு பையன் எனக்கு தான் எம்பி சீட்டு கொடுப்பாங்களா?
அருண் நேரு,
வேறு யாருமே இல்லை. அருண்மொழிக்கு துரைமுருகன் பையன் கதிரானந்த், சரியா? பொன்முடி பையன் கௌதம் சிகாமணி, ரெண்டாவது பையன் பேர் தான் அசோக் சிகாமணி, முதல் பையன் பேர் கௌதம் சிகாமணி. இந்த பக்கம் பார்த்தா ஆற்காடு வீராசாமி பையன் கலாநிதி வீராசாமி. அந்த பக்கம் பார்த்தா அக்கா யார்? கனிமொழி அக்கா. முரசொலி மாறன் பையன் தயாநிதி மாறன்.
தயா
எல்லா இடத்துலையுமே டிஆர்பி ராஜா இவரோட பையன் டிஆர் பாலு பையன். அப்போது இவர்கள் எல்லோரும், அதாவது தலைமை என்கிற ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவர் கீழே இருக்கிற உதயநிதி இருக்காரு, அவங்க தலைமை. இவர்கள் எல்லாம் குறுநில மன்னர்கள். இவங்கெல்லாம் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்காங்க. இந்த மாவட்டத்தில் அவர்கள் பிள்ளையை கொண்டு வராங்க. அவங்க மட்டும் கொண்டு வரல, அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒன்றிய செயலாளர் அவன் பையனை கொண்டு வந்துட்டு இருக்கான். வார்டில் இருக்கிற செயலாளர் வார்டு இவனை கொண்டு வந்துட்டு இருக்கிறான். தொகுதி செயலாளர் அவன் பையனை கொண்டு வரான். இப்படி ஒரு வாரிசு அரசியலை அழகாக அப்படியே கட்டம் கட்டி கொண்டு வந்தா வாரிசு அரசியல் மன்னராட்சின்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்ல முடியும்? அதனால தான் அதை சொல்கிறோம். நான் சொன்னதா போயிருக்கா? இது எல்லாமே யார் ரெப்ரசன்டேஷன்? அவர்கள் பசங்க தானேங்க ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாக. அப்போ அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவர் தான் ஒத்துக்கிறாரு. அதனால் வந்து எதையாவது பேசணுமேலாம் தயவுசெய்து போஸ் அண்ணனை பேச சொல்லாதீங்க. அடுத்தது நீங்கள் யார் சொன்னீங்க?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
அவர் தலைமை பேச்சாளர் இல்லையா?
அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளர்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து அவருக்கு ஒரு அடமொழி ஒன்று வச்சுருக்கோம். என்ன அந்த அடமொழியோட நம்ம ஆரம்பிப்போம். அவருக்கு பேர் வந்து அழகான ஒரு பேர். ஏன்னா அவருக்கு வந்து லவ் டேல் கிருஷ்ணமூர்த்தின்னு வச்சுருக்காங்க. அந்த சிவாஜின்ற பேர் எடுத்துருவோம், ஏன்னா அது ஒரு நல்ல நடிகனுக்கான பேர். அந்த பேர் வேணாம். அந்த பேர் எடுத்துட்டு அவருக்கு இனி முதல் சாதாரண கிருஷ்ணமூர்த்தி இல்லை, அவர் லவ் டேல் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற ஒரு பேரோட நாங்கள் அவருக்கு வைக்கிறோம். ஏன்னா லவ் டேல்னால் நீங்கள் ஏதோ அவர் பேசுகிற வார்த்தை நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறது இந்த லவ், இந்த லவ்ல இப்படி சொல்லுவாங்களா லவ் டேல், இந்த லவ் டேல் அப்படின்ற ஒரு பேர். ஏன்னா அவர் மேலே அன்பு அதிகமாக இருக்குது. அவர் பேசும் வார்த்தைகள், பேசும் சொற்கள், உதிக்கும் சொற்கள்லாம் கேட்கும்போது ஆஹா, இப்படி ஒரு தமிழ் சொற்களோட இப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து கொண்டாடி கொண்டிருக்கும் திமுகவும், முக்கியமாக சின்னவர். ஏன்னா அவரே மேடைக்கு மேடை சொல்கிறாரு, சின்னவர் என்ன பேச சொல்லிட்டார். அவர் கழுத்தில் இவ்வளோ பெரிய செயின் ஒன்று பார்த்தேன். ஒருவேளை இந்த அளவுக்கு சிறப்பாக பேசின அந்த காலத்தில் ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசவையில் புலவர்கள் வந்து, அவரும் வேற வந்து அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளர் இல்லையா, அரசவை புலவர்கள் வந்து அப்படி நல்லா பாடினார், நல்லா கவிக்கு சொன்னார்னா அவருக்கு வந்து இதை போட்டு விடுவாங்களாம். உடனே கழுத்தில் இருக்க செயின் போட்டு விடுவாங்க மரியாதை நிமித்தமாக. அந்த மாதிரி ஏதோ சின்னவர் கூட போட்டிருப்பாரோன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசுக்கு ஒரு செயின் ஒன்று இருக்குது அவரோட பேச்சு திறமைக்கும் அவரோட சொற்றாடலுக்கும். இருந்தாலும் நாங்கள் எப்படின்னா, vijay என்ன சொல்லியிருக்காருன்னா, யாராவது உங்களை இழிவுபடுத்தினாலும் பழி தீர்த்தாலும் அவர்களிடம் அன்பை காட்டுங்கள், அவர்களை வெறுக்காதீர்கள் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல. எதுக்கு ப்ரோ நிறையா சொல்லியிருப்பார், நிறையா பார்க்குறேன் சோஷியல் மீடியாவில், நம்மளை திட்டினா நம்ம அப்படியே கடந்து போகணும், திட்டக்கூடாதுன்றார்ல. ஆனால் நாங்கள் ஒரு படி மேலே போயிட்டு அவருக்கு அன்பு செலுத்துகிறோம். அதனால் இன்று முதல் அவர் பேர் என்ன பிரதர்? அவருக்கு லவ்டேல் கிருஷ்ணமூர்த்தி.
லவ் டேல் கிருஷ்ணன்.
ஓகேவா? அந்த அடைமொழியோட இனி வரும். இது வந்து நிறையா தவெக பசங்க, நம்ம பசங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன், இனி நீங்கள் அவரை கூப்பிடும்போது மரியாதை நிமித்தமாக லவ்டேல் கிருஷ்ணமூர்த்தி என்றே அழைக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அவர் அதான் சொல்லிட்டோம்ல, அவர் வேற ஒரு ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்துருக்காரு. யார் வேணாலும் அவரிடம் விவாதிக்கலாமா, விவாதித்து ஜெயிச்சிட்டாருன்னா கட்சியை விட்டு போகிறாராமா. நாங்கள் ரெடி, நானே ரெடி. அப்படி ஒரு நாள் வந்துச்சு அப்படின்னா அந்த நாள் தான் அவரோட கடைசி நாளாக திமுகவுக்கு இருக்கும். முக்கியமாக நாங்கள் திமுக காப்பாற்றி ஆகணும். இப்படியே, ஏன்னா திமுகலாம் படிச்சுட்டான், நீங்கள் தான் சொல்றீங்க எனக்கு படிக்க வச்சு கொண்டு வந்துட்டோன்ட்டுன்னு. ஸோ திமுகவில் படித்து வந்தவர்களை இப்படி பேசுறது அவங்களுக்கே பிடிக்காது. வேற சில பேருக்கு பிடிக்குது, சில ராஜாக்களுக்கு பிடிக்குது, சில இளவரசருக்கு பிடிக்குதுன்னா அது வேற. பட் உள்ளே இருக்கிற மக்களுக்கே பிடிக்காத பேர் இருப்பான்ல. இப்போ அவன் வெறுத்து வந்துடக்கூடாதுல்ல. எங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? ஸோ அது திமுக இருக்குன்ற போது அப்போ தான் எதிரி இருந்தால் தான் யாருமே எதிர்க்கலாம் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கான்னு vijay நான் சொல்லுவார். எல்லாருமே நம்ம பிடிச்சவங்களா போய் யாருமே நம்மளை எதிர்க்கணும் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமே இருக்காது பிரதர் ப்ரோ. நிறையா பேர் எதிர்க்கணும், நம்மளை பார்த்து விமர்சிக்கும் போது தான் அதில் ஒரு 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 நமக்கு ஒரு இது கிடைக்கும் அப்படிம்பார். அந்த மாதிரி எதிர்க்கிறதுக்காவது திமுக இருக்க வேண்டும் என்பதனால் இந்த மாதிரி ஆட்களை வந்து அவங்க ஆட்களே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்களை வெளியில் எடுத்துட்டோம்னா இருக்கும். அதனால் வந்து என்று நானும் Sivaji I mean sorry Lovedale Krishnamurthy அவர்களும் ஒரே மேடையில் நின்று பேசுகிறோமோ அன்றுதான் அவரோட கடைசி நான்காக திமுகக்கு இருக்கும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.